ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகளிர் உரிமை தொகைக்கான இரண்டாம் கட்ட விரிவாக்கத்தை வந்து முதலமைச்சர் அவர்கள் திறந்து வச்சுருக்காங்க. அந்த விரிவாக்கம் வந்து என்னென்ன விரிவாக்கம், எவ்வளவு பணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்க போகிறாங்க. அதாவது 1000 ரூபாயிலேருந்து எவ்வளவு அதிகப்படுத்தி கொடுக்க போகிறாங்க இந்த தேர்தலுக்கு. மற்றும் விடுபட்ட பெண்களுக்கு, அதாவது மகளிர் உரிமை தொகை உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக விடுபட்ட பெண்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் எப்போ வரும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ தமிழக முதலமைச்சர் அவர்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா விரிவுபடுத்திருக்காங்க. இரண்டாம் கட்ட விரிவாக்கத்தை தொடங்கி வைத்த முதல்வர் ஸ்டாலின் உறுதி அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்ன வந்து இவங்க வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க, விடுபட்ட பெண்களுக்கு மேல்முறையீடெல்லாம் வந்து நீங்கள் எந்த விதத்தில் பண்ணினீங்க அப்படின்னா உடனடியாக உங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ மகளிர் உரிமை தொகை அப்படின்றது தமிழ்நாட்டு மக்களிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கொண்டுள்ளது. ஸோ எல்லாருக்குமே தெரியும். ஸோ மகளிர் உரிமை தொகை அப்படின்றது மாதம் மாதம் 1000 ரூபாய். இதில் புதிதாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 20 லட்சம் பெண்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக 20 லட்சம் பெண்கள் வந்து புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளனர். இதுலேயுமே ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கு. ஸோ ரிஜெக்ட் ஆன காரணம் வந்து என்ன, அதையுமே முதல்வர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, மீண்டும் வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படியெல்லாம் நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம், மகளிர் உரிமை தொகை திட்டம் எவ்வளவு பணம் விரிவாக்கம் பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இரண்டாம் கட்ட விரிவாக்கத்தை தொடக்கி வைத்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் மகளிர் உரிமை தொகை உயர்த்தப்படும் என்று தெரிவித்தார். ஸோ தமிழக அரசின் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களால் பயனடைந்த மற்றும் சாதனை படைத்த பெண்களின் வெற்றி கதையை கூறும் வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகை இரண்டாம் கட்ட விரிவாக்கத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். 10 பேருக்கு உரிமை தொகையாக ATM கார்டுகளை வழங்கி பேசியதாவது: கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறது. விடியல் பயணம், புதுமை பெண், தமிழ் புதல்வன் திட்டங்களில் வாயிலாக ஒவ்வொரு குடும்பத்திலும் பணப்புழக்கமும் சேமிப்பும் அதிகரித்து வருகிறது. இதன் மூலம் சத்தான உணவு, குழந்தைகளுக்கு கல்வி செலவு என வாழ்வாதாரத்தை உயர்த்தவும் மறைமுகமாக இது உதவி கொண்டு இருக்கிறது. மக்கள் நலத்திட்டங்களை இலவசங்கள் என்று கொச்சைப்படுத்தியவர்கள் கூட இந்த திட்டத்தை அவர்கள் மாநிலத்தில் செயல்படுத்த தொடங்கிவிட்டனர் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் இதுவரை 1,13,75,492 பேருக்கு வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த எண்ணிக்கையை அதிகரித்து 16,00,000 94,399 பேருக்கு 1000 ரூபாய் போட்டோம். ஸோ இனி 1,30,69,831 பேருக்கு மாதம் தொடர்ந்து 1000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தலை நிமிர்ந்தும் தமிழகத்தில் பெண் உயர்த்த நடைபோட நிச்சயம் உரிமைத்தொகையும் உயரும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்னது? உரிமைத்தொகை உயரும். இந்த தொகை உங்களின் உயர்வுக்கு மட்டுமல்ல, உங்கள் குழந்தைகளின் கல்வி பயன்பட வேண்டும், தலைமுறைகள் தழைக்க வேண்டும், முன்னேற்றமும் பெண் கல்வியும் அவசியம், இவ்வாறு அவர் தெரிவித்தார். ஸோ இந்த விழாவில் பெண்கள், தொழில் முனைவர், தொழில் விடுதி பயனாளர்கள் தங்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். பெண்கள் மட்டுமே உள்ள நாதஸ்வர குழுவில் வாத்திய நிகழ்ச்சி, பெண் பட்டதாரி இசை நிகழ்ச்சி ஆகிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் அதை விரிவாக்கம் பண்ண போகிறாங்க. ஸோ எவ்வளவு வந்து விரிவாக்கம் பண்ண போகிறாங்க அப்படின்றதையுமே பார்ப்போம். ஸோ புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் எம்பி கார்த்திக் சிதம்பரம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கீழ் 1000 ரூபாய் கொடுப்பதை மாதம் 2000ஆக உயர்த்தி கொடுக்க வேண்டும் என தெரிவித்தார். அதே போல பொங்கல் பரிசு 3000 ரூபாய் தமிழ்நாடு கொடுப்பதை முழு மனதார வரவேற்கிறோம் என்றும் தெரிவித்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மகளிர் உரிமை தொகை அப்படின்றது இந்த தேர்தல் வாக்குறுதியில் 1500ரூபாகவோ இல்லை 2000ஆகவோ மாற்றப்படலாம் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா தமிழகத்தில் மட்டும் இந்த மகளிர் உரிமை தொகை அப்படின்றது வரவேற்கப்படவில்லை. பல்வேறு மாநிலங்கள், முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, அப்புறம் புதுச்சேரி மாநிலங்களில் கூட 2500 ரூபாயை வந்து உயர்த்தி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம எல்லாருமே நியூஸில் பார்த்துருப்போம். அதே போல் இந்த தேர்தல், இந்த தமிழகத்தில் இந்த 2026 தேர்தல் மிகப்பெரிய வரவேற்பை காத்திருக்குது. ஸோ இந்த எதிர்பார்ப்போட நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்தல் வாக்குறுதியாக மக்களிடம் ஒவ்வொரு விஷயங்களையும் கேட்டு வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறாங்க அப்படின்றது தெரியும். ஸோ அதில் வந்து நமக்கு இந்த 1000 ரூபாய் அப்படின்றது 1500ஆகவோ இல்லை 2000ஆகவோ மாற்றப்படலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நகைக்கடன் தள்ளுபடிக்கான வாய்ப்புகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா 2021 5 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணாங்க. அதே போல் நமக்கு ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு நகைக்கடன் தள்ளுபடியும் இந்த மகளிர் உரிமை தொகையும் உயர்த்தி கொடுக்கறதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இந்த வருடம் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மகளிர் உரிமை தொகை, இந்த நகைக்கடன் தள்ளுபடி, இதை பற்றின ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. Thank you.